ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம aval puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பவுலில் அவல் எடுத்துக்கிட்டு லைட்டாக வந்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும், இந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. ஃபுல்லாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய் விட்டு ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஊற்றிடக்கூடாது, புட்டு பதமாக வரணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டியில் இருந்தால் உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பதம் எப்படின்னா இப்படி நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பார்த்து உதிரணும், அந்த மாதிரி இருக்கணும். இதுதான் பதம். புட்டு குழாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அவலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அது கூடயே துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அவல் மிக்ஸ் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் துருவன தேங்காய் சேர்த்துட்டு அதே மாதிரியே அகைன் அவல் அவல் மிக்ஸ் சேர்த்துட்டு துருவன தேங்காய் சேர்த்துட்டு இது ஃபுல்லாக போட்டுறாதீங்க, ஒரு இன்ச் கீழே இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் புட்டு வெ வெந்து மேலே வராமல் இருக்கும். அப்படியே க்ளோஸ் பண்ணி புட்டு பேனில் ஃபிட் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க, புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான புட்டு ரெடி ஆயிடுச்சு.